சென்னையில் இருக்கிற சைதாப்பேட்டை சின்னமலை சர்ச்சில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல புனித தோமையாரோட நீரூற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்னமலை சர்ச் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம்தான் உலக புகழ்பெற்ற இடமா அறிவிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாறை மேலே தான் புனித தோமையார் உட்கார்ந்திருந்ததாக சொல்லப்படுது. அவருக்கு ரொம்ப தாகமாக இருந்ததுனால அவர் கையில் இருந்த தடியால் பாறையை வந்து உடைச்சிருக்காரு. உடைச்சதும் நீர் ஊற்று வெளியில் வந்துருச்சு. அந்த தண்ணியை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இது உள்ள இப்போவும் தண்ணி இருக்குது. இங்கே வரவங்க எல்லாருமே இந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாங்க. புனித நீராகவும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.